தற்போது இருக்கும் நம்மளுடைய தமிழகத்தின் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் சார் அவர்களை வந்துட்டு எல்லாருமே நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் தான் வந்துட்டு முதல் முதல்ல பன்னீர்செல்வம் சாரை வந்துட்டு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. அதுக்கப்புறமா எப்பெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய அம்மா அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து அவங்களுடைய வேலையை செய்ய முடியாம போதோ அப்பெல்லாம் வந்துட்டு பன்னீர்செல்வம் தான் வந்துட்டு தனக்கு பதிலாக அந்த இடத்த நிரப்புமாறு அந்த இடத்துல உட்கார வச்சிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் செல்வி ஜெயலலிதா இருந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் தான் வந்துட்டு முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னதால ஓ பன்னீர்செல்வம் சார் தான் வந்துட்டு இன்ன வரைக்கும் முதலமைச்சராக வந்து வந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் எப்போ டெல்லிக்கு போயிட்டு வந்தாரோ அதுக்கப்புறமா வந்துட்டு அவரோட செயல்பாடுகள்ல சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் வந்துச்சு. அதாவது சசிகலா வந்துட்டு சின்னம்மான்னு கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கப்புறமா அஇஅதிமுகவில் இருக்க எல்லா உறுப்பினர்களும் கழக நிர்வாகிகளும் வந்துட்டு சின்னம்மாவை பொதுச் செயலாளராக ஆக்கிறதுக்கு முயற்சித்த போது பன்னீர்செல்வம் சார் தான் வந்துட்டு முழுமையாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரணும். நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டு யாரெல்லாம் சின்னம்மாவுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்களாம் வந்துட்டு கட்சியிலேருந்தே நீக்குவேன் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ்நாடே அவரை தலையில தூக்கி வச்சு ஆடிச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப எளிமையான ஒரு முதலமைச்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நீடிக்கலைங்க. ஆமாங்க, நம்மளுடைய சசிகலாவை பொதுச் செயலாளராக ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முயற்சி செஞ்சாங்க பார்த்தீங்களா? அதுல ஒரு ஆள் தான் நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும். ஆமாங்க, சசிகலா வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இவரும் சசிகலாவை கம்பல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தீர்மானத்தை சசிகலா கிட்ட கொண்டு போயிட்டு நீங்க தான் வந்துட்டு அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவை வந்துட்டு வேண்டி கேட்டுட்டு இருக்காரு. சசிகலா வந்துட்டு பொதுச் செயலாளராக பதவியேற்ற உடனே ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப ஓப்பனா பேட்டி அளிச்சிருக்காரு. இதனாலே எல்லாமே வந்துட்டு இவரை நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்தியா வந்துட்டு ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு சசிகலாவை ஏற்க முடியாத காரணத்தினால அந்த கட்சியை விட்டே வெளியே போறேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதரவா வந்துட்டு பன்னீர்செல்வம் சார் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களும் பன்னீர்செல்வம் சார் தான் ஓரளவுக்கு நம்பி இருந்தாங்க. இப்போ பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாய் நிறைய கூப்பிடுறதுனால அதே கட்சியை சேர்ந்த விந்தியா கூட வந்துட்டு பன்னீர்செல்வம் சாரை ஒரு துரோகி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்துட்டு பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு கண்டிப்பா பதவி விலகுனாலும் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உள்கட்சியிலேயே வந்துட்டு அவரை பதவி விலகுமாறு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சசிகலா தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த கட்டத்துல வந்துட்டு பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு முதலமைச்சர் பதவியிலேருந்து இறங்குனார்னா அவர் இருக்க இடம் கூட தெரியாம போயிடும் அப்படின்ட்டு எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.